நாலரை சொல்லுது.
நாலு ஐநூறு வருது.
இது மூணு ஐநூறு சொல்லுது.
மூணு ஐநூறு. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம். குட்டிக்கு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
மூணு எட்நூறுனா முடிக்கலாம்.
ஆ இல்லை அறுநூறுனா கொடுத்துடலாம்.
மூணு அறுநூறுனாவே கொடுக்கலாம். கிராஸ் பீட்டல் ஜமுனாபாரி கிராஸ் ஒன்று ஒரு ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. அது பத்து ரூபா சொல்லுது.
ஸோ பத்தொன்று பதினாலு ஒன்று சொல்றீங்க.
ஆமாம் ஆமாங்க. ரெண்டு இருபத்தி நாலு.
மொத்தம் இருபத்தி நாலு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
ஃபைனல் ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா? இந்த ரெண்டு ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம்.
குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சிடலாம். இது பதினோரு ரூபா வரைக்கும் கேட்டாச்சு, கொடுக்கல.
கொடுக்கல. பதினோரு ரூபா மட்டும் மோதிட்டாங்க. இந்த ரெண்டு ரூபா கொடுக்கல.
Welcome to Tamil Singam channel.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா,
ஓ கிலோ கணக்குலேயும் கம்முன்னு இருக்கு. நீங்க வளர்த்துற குட்டி காதை பார்த்துட்டு கேளு, சும்மா தெரியாம வளர்க்க. அப்புறம் அப்புறம் அதுக்கு வளர்த்துற குட்டி நீங்க முதல்ல புடிச்சு பார்க்காதீங்க. அது வளர்த்துற குட்டி.
வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில நம்ம குழந்தை வேலை என்ன பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ காது குட்டி, அதனாலதான் அது ரேட் வச்சுங்க.
இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை நடக்கிற ஆட்டுச்சந்தை.
வேற பாருங்க, இதாகாது.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
கேட்டு போய் வேற.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தையில விற்பனை விலை நிலவரம் எல்லாம் எப்படின்னா போகுது?
ரொம்ப சூடு இல்லைங்க, அளவா மீடியமா போகுது, ரொம்ப ஸ்பீடு இல்லை.
மீடியமா போகுது. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்னா?
ஆயிரத்தி இரநூறுவாங்க பெண் குட்டி.
ஆயிரத்தி இரநூறு ரூபாயில இருந்து.
விலை சொன்னா ஒரு நூறு எச்சா சொல்லுவாங்க, இரநூறுவான்னு கொடுத்துடலாம்.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி எத்தனை நாள்?
தலைச்சேரி கிராஸுங்க
தலைச்சேரி கிராஸ். எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது. இருக்குங்க ஒரு பத்து நாள் இருக்கு, ஒரு வாரத்துக்கு பத்து நாள் கொடுத்து.
பத்து நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
அதாங்க இரநூறுவாங்க, ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறு. சரி ஓகேண்ணா. அடுத்து இது பிறவு குட்டி.
இது இது பெண்ணு தானுங்க.
ஆ இது என்ன விலை வருங்க?
இது ஆயிரத்தி ஐநூறு வரும். நல்ல பெருங்குட்டி, பேர நல்ல அடவர்.
ஆயிரத்தி இரநூறு. பெண் குட்டி. எத்தனை நாள் ஆன குட்டி இருக்கு?
இது இருக்குங்கண்ணா பத்து இருபது நாள் பக்கமா இருக்கு.
இருபது நாள் ஆன குட்டி. ஆயிரத்தி இரநூறு சொல்றீங்க.
ஐநூறு.
ஐநூறு. ஃபைனல் ஒரு நூறுரூவா கம்மி பண்ணலாங்களா?
ஆ போதுங்க, அவ்வளோதாங்க.
அடுத்து அப்படியே ஜோடியா இருந்தா பிடிச்சிருங்க, ஜோடியாவே போட்டுடலாம்.
தலைச்சேரிங்க போட்டலாங்களா?
ஆ அடுத்து இது
இது ஆண் ஒன்று பெண்ணு தலைச்சேரி குட்டி,
தலைச்சேரியிலே ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு.
நல்லா தெளிவா இருக்கு குட்டி.
என்ன விலைன்னா வரும்?
ஜோடி மூன்றரை சொல்லுது.
ஜோடி மூணு ஐநூறு.
ஆமாங்க.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
பத்து நாள் இருக்குங்க.
ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு, ஜோடி மூணு ஐநூறு, பத்து நாளான குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இரநூறுவா கொடுத்துடலாங்க.
மூணு முந்நூறுனா முடிக்கலாம்.
ஆ கொடுத்துடலாம். ஆ கேளுங்கண்ணா, ரெண்டுமே பாருங்க.
ஆஹ் இது ரெண்டுமே சேலம் கருப்புங்களா?
சேலம் கருப்புங்க, ரெண்டு கடை.
ரெண்டு கடா குட்டி. ஆஹ் என்ன ரேட்னா வருது?
இது நாலு ரூபா சொல்லுதுங்க.
நாலாயிரம் ரூபா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது இருக்குங்க ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாள் கூட இருக்கு.
ஒரு வாரத்துல இருந்து பத்து நாளுக்குள்ள.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இரநூறுவா வரத்து கொடுக்கலாங்க.
மூணு எட்நூறுனா முடிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து இது சேலம் கருப்புலேயே கொஞ்சம் பெருவெட்டு குட்டி.
கருப்பு தானுங்க குட்டி, கொஞ்சம் பெருங்குட்டிங்க. ஆமாங்க.
ரெண்டு கெடா குட்டி.
ரெண்டு கடை.
என்ன விலை வருங்க?
இது நாலரை சொல்லுது.
நாலு ஐநூறு. எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இருக்குண்ணா பத்து நாள் இருக்குங்க.
பத்து நாளான குட்டி தான்.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அது இரநூறுவா கொடுத்துடலாம். அதிகபட்சமாக இரநூறு முந்நூறு அவ்வளோதான்.
இரநூறு கம்மி பண்ணலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து ஆஹ் இது ரெண்டுமே செம்பிளிங்களா இல்லை வெள்ளாடா?
வெள்ளாடு குட்டிங்க ரெண்டு.
வெள்ளாடு செம்பிளி மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு ஒண்ணு செம்மி கலரு.
கலர் அப்படி செமி கலர்.
கிடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
இது மூணு ஐநூறு சொல்லுது.
மூணு ஐநூறு. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
இரநூறுவா கம்மியாக கொடுப்பாங்க.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஜோடி எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
ஜோடி. இது ஒரு வாரம் தான் இருக்குங்க.
ஒரு வாரமான குட்டி மூணு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
நம்ம கொடுக்கலாங்க. அங்கே வந்த குட்டி
ஆஹ் இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா இல்லை வேற வேற ஆட்டு குட்டியா?
ஒரே ஆடு குட்டி, ஒரே ஆடு குட்டி.
ஒரு ஆட்டு குட்டி.
ஆட ஒரு மலை கட்டி குறுக்கிய மாதிரி போயிட்டு.
சைஸ் சிறுசா இருக்குங்க. ஒண்ணு ஒண்ணு சின்ன சைஸா இருக்கு.
எப்படிங்க புரியலைங்க. எல்லாம் ஒரே ஆடு குட்டி தான் இருக்குது. கலர் பாருங்க, எல்லாம் அதே மாதிரி இருக்கு.
ஒரே ஆட்டு குட்டி தான். ஓ, இது பிறவை குட்டிங்களா ரெண்டு கடாயா?
ரெண்டு கடை
ரெண்டு கடா குட்டி. என்ன ரேட்னா வருது?
நாலு ரூபா சொல்லுது.
நாலாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
குட்டிக்கு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க.
மூணு எட்நூறுனா முடிக்கலாம்.
ஆ இல்லை அறுநூறுனா கொடுத்துடலாம்.
மூணு அறுநூறுனாவே கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
குட்டி கொஞ்சம் சின்ன குட்டி தானே.
குட்டி கொஞ்சம் சிறுசா. அடுத்து பிறவை தலைச்சேரியிலே பிறவை குட்டி, நல்ல பெருவெட்டு ரகம்.
தலைச்சேரி குட்டி, தலைச்சேரி குட்டி. ஆமாங்க. அங்க வர்றா
இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது ரெண்டரை சொல்லுது.
ரெண்டு ஐநூறு.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
ரெண்டு முந்நூறுனா முடிக்கலாம்.
ஆமாங்க.
இன்னைக்கு குட்டி எல்லாமே கொஞ்சம் விலை கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குங்க.
மேய்ச்சல் கொஞ்சம் குட்டி அதிகமாக வந்திருக்கு, விற்பனை கம்மி.
ஓ, குட்டி வரது அதிகம், விற்பனை கம்மி.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இது எத்தனை நாள் இருக்குண்ணே?
இது இருக்கு நான் ஒன்றரை மாசம் இருக்கு. மேய்ச்சல் மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரோம். சரி ஓகேண்ணா. அடுத்து
செம்பிளி குட்டி ஒன்று இருக்கு.
செம்பிளி இருக்கு,
ஒரு செம்பிளி இருக்கு. கொடி கொடியாட்டு குட்டி.
கொடியாட்டு குட்டி. இது என்ன பிறவு குட்டிங்களா?
ஆமா ஆமாங்க. சைஸ் சின்னதானுங்க.
ஆ, என்ன விலைண்ணா வரும்?
இது ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு.
ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
பிறவைங்களா?
பிறகுதாங்க. நல்ல செங்கோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க? ஆயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணலாம்.
கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
அவ்வளோதாங்களா?
அடுத்து செம்பிளி காமிக்க ஒண்ணுதான் இருக்கு.
எல்லாம் கட்டு ஒன்று தான் இருக்கு. கடா குட்டிங்க.
செம்பிளிலே மயிலம்பாடிங்களா?
ஆமாங்க. மயிலம்பாடி, மயிலம்பாடி கொஞ்சம் கிராஸுங்க.
மயிலம்பாடியிலே கொஞ்சம் இடம் விட்டு குறும்ப கிராஸ்.
குறும்பு. ஆமாங்க, குறும்பு கிராஸ்.
இது என்ன ரேட்னா வரும்?
இது ரெண்டரை வருங்க.
ரெண்டு ஐநூறு.
ஆமாங்க.
இது மேய்ச்சல் தரங்களா?
ஆ மேய்ச்சல் பால் ரெண்டு பண்ணுங்க.
மேய்ச்சல் பால் ரெண்டுமே.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஒரே அறநூறுவா குறைச்சு கொடுக்கலாம்.
இரநூறுவா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த பெரிய குட்டி ரெண்டு வச்சிருக்கீங்க,
ஆமாங்கண்ணா. அது எவ்வளோ பேர் குட்டிங்க? வேற போயர் கிராஸுங்க அந்த வெள்ளை.
அப்படியே கீழே வச்சு எடுத்துடலாங்களா?
எடுங்க.
இது ஜமுனாபாரி. ஆஹ் இது என்ன ரேட்னா வருது?
அது பதினாலு ரூபா சொல்லுதுங்க.
பதினாலு ஒரு குட்டி.
ஆமாங்க. ஆமாங்க.
கடா குட்டிங்களா?
அது கடா குட்டிங்க. இது பிறவிங்க. இது இது கிராஸ் தானுங்க.
இது என்ன ரகத்துல sir?
இது Beetal cross.
Beetal cross, Beetal Jamunapari cross ஒன்று, ஒரு ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க. அது பத்து ரூபா சொல்லுது.
ஸோ பத்தொன்று பதினாலு ஒன்று சொல்றீங்க.
ஆமாம் ஆமாங்க. ரெண்டு இருபத்தி நாலு.
மொத்தம் இருபத்தி நாலு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
ஃபைனல் ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா? இந்த ரெண்டு ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம்.
குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சிடலாம். இது பதினோரு ரூபா வரைக்கும் கேட்டாச்சு, கொடுக்கல.
கொடுக்கல. பதினோரு ரூபா மட்டும் மோதிட்டாங்க. இந்த ரெண்டு ரூபா கொடுக்கல.
ஒன்று ஒண்ணுங்க. இந்த அதை மட்டும் இருக்கு, இது மட்டும்.
அது மட்டும்.
ஆமாம் ஆமாங்க.
சரி.
இது எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
அண்ணா மூணு மாசம் இருக்குங்க.
மேய்ச்சல் தரம் நல்ல மேய்ச்சல் தரத்தோட இருக்கு.
ஆ நல்லா மேய்ச்சலுங்க.
ஃபைனல் ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
க- க- கண்டிப்பாங்க குறைச்சு கொடுப்போங்க. கரெக்டாக ஆ கொடுக்கலாம்.
குறைச்சு கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
நன்றி.
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
ஆ டபுள் ஒன்பதுங்க நாற்பது டபுள் ஒன்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுங்க.
ஆ எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
சந்தை இன்னைக்கு குன்னத்தூருங்க திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளோடுங்க. புதன்கிழமை மணிக்கு கவந்தப்பாடிங்க, வியாழக்கிழமை மணிக்கு புளியம்பட்டிங்க, வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுச்சந்தைங்க, சனிக்கிழமை மணிக்கு அன்னூருங்க, ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை.
சரி சரி ரவுண்டிங்லேயே இருக்கலாம்.
அப்படியே ரவுண்ட் வெளியே இருக்கு.
சரி ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளா கொடுங்க.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.